ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து காலையில தூங்கி எழுந்தவொடனே யாருக்கும் தெரியாம எடுத்த வீடியோ இது. கையே வீடியோ வந்து எடுக்குது. இதை மருதாணி வைக்க சொல்ல வீடியோ எடுக்க முடியல. எனக்கு கேமராமேனும் யாரும் இல்லை, சப்போர்ட் பண்ணவும் யாரும் கிடையாது வீட்டில். எனக்கா பிடிச்சி தான் இதை பண்ணுவேன். ஏற்கனவே வந்து மணி சத்யா விலாக்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பித்து அது வந்து அஞ்சாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் போச்சு. ஆனால் அது ஒரு மொபைல் மி மேரேஜில் மிஸ் பண்ணதுனால அந்த ஐடியே மிஸ் ஆகி அந்த சேனலுக்குள்ளே என்னால் போக முடியல. அதனால தான் அதோடைய சேமாக இருக்கட்டும்னு இந்த சேனல் ஆரம்பித்து இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். மருதாணி வந்து அரைச்சி ரெண்டாவது நாள் தான் நான் வச்சேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து அம்மா ஆசைப்பட்டனால அரைச்சி கொடுத்து அவங்க வச்சுட்டாங்க. இது வந்து மருதாணி புளி மட்டும் தான் வச்சு அரைச்சேன். நல்லா இருக்கா பாருங்கள். நல்லா யாருக்கெல்லாம் மருதாணி வைக்க பிடிக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மருதாணி வச்சா அது மறைய மறைய கஷ்டம் நிறைய வரும், அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, tata.